ஹாய் சுட்டீஸ், மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை அழைப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கோடை விடுமுறை முடிந்து பள்ளிக்கு செல்லும் எறும்பு. கோடை விடுமுறை எல்லாம் மண்ணில் பறவைகளும் பூச்சிகளும் சிறிய உயிர்களும் தங்கள் விதி போல சுகமாக இருந்தனர். என் பெயர் குரு. நான் ஒரு சிறிய எறும்பு. இந்த வருடமும் ஒரு விடுமுறை முடிந்து பள்ளிக்கு செல்ல வேண்டிய நாள் வந்துவிட்டது. குரு எறும்பு சிரித்த குரலில், ஆஹா, என்னை போல கோலாகலமாக பள்ளிக்கு செல்லும் தோழிகள் யாரும் இல்லை. நான் பள்ளிக்கு போக வேண்டும். வேலையில்லாமல் உட்கார்வதற்கு இல்லை, சுறுசுறுப்பாக இருப்பதற்கு என்றான். எறும்புகள் பள்ளி என்று சொல்வது ஒரு சிறிய பள்ளிக்கூடம். அங்கே எறும்பு மாணவர்கள் புதிதாய் கற்றுக்கொள்வார்கள். ஆனால் இந்த வருடம் குருவுக்கு கொஞ்சம் பயம் இருந்தது. குரு கவலையுடன், இது புதிய வகுப்பு, புதிய ஆசிரியர்கள், பழைய நண்பர்கள் வேறு இடத்தில் போயிட்டாங்க. நான் எப்படி பழக போறேன்? எறும்பு பள்ளியில் புதிய நாள். கோடை விடுமுறை முடிந்ததும் குருவும் அவரது நண்பர்களும் பள்ளிக்கு செல்ல தயாரானார்கள். பள்ளி வாசல் பெரியதாய் தெரிந்தது. அங்கே ஆசிரியர் பெரும் பழகிய எறும்பு அம்மாவை போல எல்லோரையும் அன்புடன் வரவேற்றார். ஆசிரியர் எறும்பு, ஹாய் சுட்டீஸ், இந்த ஆண்டில் நாம் பழகும் விஷயங்கள் புதிது. தைரியமாக இருங்கள். தோழமை, ஒத்துழைப்பு, நம்பிக்கை என்னும் மூன்றே நம்மை வளப்படுத்தும். குருவுக்கு ஆசிரியர் சொன்னது சுகமாக இருந்தாலும் என்னை யாருக்கும் பிடிக்காதோ என்று நினைத்து பயம் இருந்தது. ஆனால் பள்ளி குழந்தைகள் குருவை பார்த்து சிரித்து பேசத் தொடங்கினர். பழைய நண்பர்களும் புதியவர்களும் எல்லாம் நண்பர்களாக இணைந்தனர். பள்ளி ஓய்வு தொடர்பில் குரு ஒரு பெரிய பாறையின் கீழ் தனது தோழி பச்சி எறும்புவுடன் பேசினான். பச்சி குருவிடம், பயப்படாதே, புதிய நண்பர்கள் வருவார்கள். நம்முள் ஒத்துழைப்பு இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. உடனே குரு, நீ சொல்வது சரி. நாம் எல்லோரும் சேர்ந்து இந்த பள்ளியை மகிழ்ச்சியுடன் கடக்கலாம்.
ஆசிரியர் எறும்பு அவர்கள் புதிய பாடங்களை கற்றுத் தொடங்கினர். எறும்புகளுக்கு பள்ளியில் கற்றல் என்பது ஒரு பெரிய பொம்மை மாதிரி. ஆசிரியர், படிக்கும்போது உழைப்பையும் ஒழுக்கத்தையும் மறக்காதீர்கள். வாழ்க்கையில் வெற்றி இதில்தான் இருக்கிறது. உடனே குரு, படிக்கிறேன், பழகுகிறேன், உதவுகிறேன். இப்படி இருக்கும்போது எனக்கு பயமில்லை. குரு நம்பிக்கை வைத்து பள்ளியை ரசித்தான். நண்பர்களுடன் ஒன்றிணைந்து உதவி செய்து புதிதாக பல விஷயங்களை கற்றுக்கொண்டான். நான் பள்ளியில் இல்லாமல் இருந்தால் என் மனசு வெறுமையாக இருந்திருக்கும். இங்கு நாம் குடும்பம் போல இருக்கிறோம். சுட்டீஸ், பள்ளி என்பது எப்போதும் நமது வளர்ச்சிக்கான ஒரு அற்புதமான தளம். புதிய நண்பர்கள், புதிய கற்றல், புதிய நம்பிக்கை ஆகியவை நம் வாழ்வில் சிறந்த மாற்றங்களை கொண்டு வரும். எறும்பு குருவை போல நம்பிக்கையுடனும் தைரியமாக நல்ல நடத்துடன் உங்கள் பள்ளி காலத்தை கழியுங்கள். தைரியமாக புதிய சூழ்நிலையில் கலக்கலாம். நண்பர்கள் நம்மை துணையாக இருக்கும். பள்ளியில் ஒழுக்கமும் கடமை உணர்வும் முக்கியம். எல்லாம் சேர்ந்து நாம் ஒரு குடும்பம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு புது வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.